கடலூர் மற்றும் சுற்றுவட்டாரங்களில் கனமழை பெய்து வருகிறது. விவரங்களுடன் செய்தியாளர் பிரேம் இணைந்திருக்கிறார். பிரேம், எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்து வருகிறது, எத்தனை நாட்கள் தொடரும்னு சொல்லப்படுகிறது?
லாவண்யா, மழைக்காலம் துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் 2 நாட்களாகவே கடலூர் மாவட்டத்தில் இரவு நேரங்களில் லேசான மிதமான மழை என்பது பெய்ய துவங்கியது. இந்த நிலையில் 2 நாட்களாக பகல் நேரங்களில் வெயில் வாட்டி வந்த நிலையில் தற்போது கடலூர் மாவட்டத்தில் கடலூர், நெல்லிக்குப்பம், திருவந்திபுரம், பாலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் தற்போது கனமழை என்பது வெளுத்து வாங்கியிருக்கிறது. குறிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த மழையானது வெளுத்து வாங்கிய நிலையில் தற்போது சாலைகளில் தற்போது மழைநீர் என்பது தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். ஏற்கனவே கடலூர் மாவட்டம் என்பது மழை பேரிடர்களால் மற்றும் இயற்கை பேரிடர்களால் அதிக பாதிக்கக்கூடிய மாவட்டம். இந்த பகுதிகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. ஆனால் குறிப்பாக தற்போது அக்டோபர் மாதத்தில் இந்த நவம்பர் மாதத்திலும் அதிக அளவில் மழை இருக்கும் என்பதால் தற்போது இந்த ஒரு மணி நேர மழைக்கே பல்வேறு இடங்களில் வடிகால் வாய்க்கால்கள் நிரம்பி தற்போது வீடுகளில் தண்ணீர் சூழக்கூடிய நிலை ஏற்படுது. எனவே மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் உடனடியாக வடிகால் வாய்க்கால்களை தூர்வாரும் பணியில் மும்முரமாக ஈடுபட வேண்டும் என்பதே ஒரு கோரிக்கையாக இருந்திருக்கிறது. இந்த ஒரு மணி நேரத்துக்கு பெய்த மழையின் காரணமாக சாலையில் பல்வேறு இடங்களில் மழை என்பது தேங்கியிருக்கிறது. தற்போது தொடர்ந்து இந்த மழையானது பெய்தால் கடுமையான பாதிப்பு என்பது தாழ்வான பகுதியில் பாதிப்பு என்பது ஏற்படும். எனவே மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஒரு கோரிக்கையாக இருந்திருக்கிறது. இன்னும் 2 நாட்களுக்கு மழை இருக்கும் என்பது தற்போது வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரேம்.